வணக்கம் நண்பர்களே. நேற்று பார்த்த அந்த யூனிட் 32 அதனுடைய தொடர்ச்சி. If you are not sure which to use, it is usually safer to use have to. Must use பண்றதா அல்லது have to use பண்றதா அப்படின்ற குழப்பம் வரும்போது சேஃப்டியை யூஸ் பண்றதா அப்படின்னா have to தான். புரியுதுங்களா? Have to தான் நம்ம யூஸ் பண்றது புத்திசாலித்தனம் அப்படின்னு நம்ம மர்ஃபி சொல்றார். You can use must to talk about the present or future, but not the past. பாஸ்ட்டை பத்தி சொல்றதுக்கு மஸ்ட் யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக had to அது யூஸ் பண்ணுவோம். ப்ரெசன்ட்ல அண்ட் ஃபியூச்சர்ல மட்டும்தான் மஸ்ட் ஒர்க் அவுட் ஆகும். We must go now. We must go tomorrow. புரியுதுங்களா? இப்ப போகணும், நம்ம இப்ப கண்டிப்பா போகணும், இப்ப போகணுங்க இப்ப. இதெல்லாம் வந்து we must go now. அதுக்கீழ பாருங்க, you can use have to in all forms. இதெல்லாம் ஒன்று யூஸ் பண்ணலாம் have டுன்றது பாஸ்ட்ல, ப்ரெசென்ட்ல, ஈவன் ஃபியூச்சர்ல கூட யூஸ் பண்ணலாம். அல்லது மாடல் ஆக்சிலரி சேர்த்து யூஸ் பண்ணலாம். மாடல் ஆக்சிலரி வெர்ப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதோட சேர்த்து யூஸ் பண்ணலாம். I had to go to hospital. நேற்று இல்லை போன வாரம் நான் ஆஸ்பத்திரிக்கு, மருத்துவமனைக்கு போக வேண்டி இருந்தது. Have you ever had to go to hospital? Have you ever had to go to hospital? எப்போதாவது நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியிருந்ததா இந்த பாஸ்ட்லேருந்து ப்ரெசென்ட் வரைக்கும். அடுத்தது I maight have to go to hospital. I maight have to go to hospital. நான் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டி இருக்கும், போக வேண்டி இருக்கக்கூடும், அந்த சென்ஸ்ல சொல்றது. நான் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டி இருக்கலாம், இப்படிலாம் சொல்றதுக்கு might have to go. ஏன்னா சுச்சுவேஷன் அந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கும், வெயில் அதிகம், நான் அப்ப வந்து வேலை செஞ்சா தாங்க முடியாது, கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியிருக்கும். அந்த போனா அங்க போகக்கூடும், மருத்துவமனைக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் நேரிடக்கூடலாம், நேரிடலாம் அப்படின்னும் போது I might have to go to hospital. அதுக்கு கீழே பாருங்க, in questions and negative sentences with have to we normally use do, does, did. கொஸ்டின்ஸ்ல do, does, did வரும். I will have to, I shall have to கூட வரும். இது வந்து மூணு டென்ஸ் மட்டும், ரெண்டு டென்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காரு. Shall have to, will have to கூட யூஸ் பண்ணணும் நம்ம. ஓகே, எக்ஸாம்பிள் பாருங்க. What you have to do to get driving licence?
ஒரு டிரைவிங் லைசன்ஸ் பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டியிருக்கும்? இருக்கிறது. இருக்கும்னா what would I have to. அந்த ப்ரெசன்ட்ல பேசும்போது what do I have to do to get a driving licence. இது ப்ரெசன்ஸ் நம்ம இப்படி இருந்தாலும் தமிழ் மீனிங் எடுக்கும்போது நான் டிரைவிங் லைசன்ஸ் பெற என்ன செய்ய வேண்டியிருக்கிறது அப்படின்னு நம்ம பேசுறது கிடையாது. அதுக்கு பதிலாக எப்படி பேசுவோம்? நம்ம டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும்னா என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டியிருக்கும், இப்படிதான் பேசுவோம் நம்ம. கரெக்டுங்களா? அதால அந்த ஃபார்மேஷன் வந்து எப்படி மாறும்னா இங்கிலீஷ்ல what would I have டுன்னு வரும் ஆக்சுவலா. புரியுங்களா? ஸோ இப்படி பேசினா கரெக்ட், அதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட். இதுதான் மோஸ்ட்லி பீப்புள் ப்ரிஃபர். அது கீழே பாருங்க, why did you have to go to hospital? நீ ஏன் ஹாஸ்பிட்டல் போக வேண்டி இருந்தது? ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அளவுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு இப்படி கேட்கறோம் நம்ம. Why did you have to go to hospital? Karen doesn't have to work on Saturdays. சாட்டர்டேஸ்ல Karen வந்து ஒர்க் பண்ண வேண்டி இல்லை. நெகட்டிவ் இது. Doesn't have to, did you have to, do I have to, இதெல்லாம் நீங்க சொல்லி பார்த்துங்க, ப்ராக்டிஸ் பண்ணீங்க. I don't have to, நான் செய்ய வேண்டியது இல்லை. You don't have to, she doesn't have to. I didn't have to go, நான் போக வேண்டிய இல்லை நேற்று. வேற ஒருத்தர் அங்க போஸ்ட் பண்ணிட்டாங்க, நான் போக வேண்டிய இல்லை அப்ப, அதெல்லாம் நான் போகல. ஸோ இந்த ஃபார்மேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதே மாதிரி ஃபியூச்சருக்கு வரும். I love to, I shall have டுன்றது I love டுன்னு பேசும்போது சொல்லுவோம். I love to, you have to work hard, man. If you go abroad and join the job there, you will have to work hard. So you will have to work hard in order that you should get a better prospects in abroad. ஓகேங்களா? தொடர்ந்து பார்ப்போம்.